வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளை தினம் பார்த்தீங்கன்னா நவராத்திரியுடைய ஆறாம் நாள். நம்ம தொடர்ந்து நவராத்திரியில் முடிந்த ஐந்து நாட்களும் அந்த நாளுடைய சிறப்பு பற்றியும், அந்த நாளில் நம்ம அம்மனை எந்த முறையில் வழிபாடு பண்ணணும், எந்த மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், என்ன தானம் பண்ணணும், என்ன பூ வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி நாளைய தினம் வரக்கூடிய நவராத்திரியின் இந்த ஆறாம் நாள் வழிபாடில் எந்த அம்மனை நினச்சி நம்ம வழிபாடு பண்ணணும், என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணணும், என்ன பூ வைக்கணும், என்ன நைவேத்தியம் வைக்கணும், என்ன தானம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றிலாம் தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். அலைமகளான மகாலட்சுமி தேவியுடைய வழிபாட்டை நிறைவு செய்யக்கூடிய நாள் தான் நவராத்திரியுடைய ஆறாம் நாள். மகாலட்சுமியுடைய அருளை நம்ம பரிபூரணமாக பெறணும் அப்படின்னா இந்த நாளில் சுலபமான முறையில் நம்மளுடைய வீட்டில் எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த நாளில் மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு மந்திரத்தை நம்ம உச்சரித்து இந்த வழிபாடை நம்ம நிறைவு செய்யறது ரொம்ப நல்லது. அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் அருளுன கனகதாரா சோஸ்திரம் தான். நம்மள ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு அந்த சோஸ்திரம் தெரியாது. அந்த சோஸ்திரத்தை நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அதை பார்த்துக்கிட்டே இந்த சோஸ்திரம் உருவான கதை என்ன அப்படிங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆறாம் நாள் வழிபாடை நம்ம பார்க்கலாம். சோஸ்திரம் உருவான கதை பத்தி பார்த்தலாமா? ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் யாசகம் வேண்டி மூதாட்டி ஒருத்தவங்க வீட்டுக்கு போறாங்க. ஆனா அந்த மூதாட்டி பார்த்தீங்கன்னா ஏழ்மையில அவங்களுடைய வாழ்க்கையை நடத்திட்டு வராங்க. இருந்தாலும் யாசகம் கேட்டு வந்த ஆதிசங்கரருடைய பசியை போக்குறதுக்கு ஏதாவது தரணும் அப்படின்னு போய் பார்க்கறாங்க. அவங்க பார்க்குறப்ப அவங்களுக்காகவும் அவங்களுடைய கணவருக்காகவும் வச்சிருந்த ஒரே ஒரு காய்ந்த நெல்லிக்கனி மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கு. அதையும் கொண்டுட்டு வந்து அவங்க ஆதிசங்கரருக்கு யாசகமா தராங்க. அதை அறிஞ்ச ஆதிசங்கரர் பார்த்தீங்கன்னா இந்த நிலையிலையும் யாசகம் கேட்டு வந்த எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லாம யாசகம் தந்ததுக்காக இந்த மூதாட்டியுடைய வறுமையை போக்குறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சு மகாலட்சுமி தாயாரை வேண்டி மனமுருகி இந்த கனகதாரா சோஸ்திரத்தை ஆதிசங்கரர் பாடுறாங்க. இந்த பாடலுக்கு மனமுருகி மகாலட்சுமி தேவியும் பாத்தீங்கன்னா மூதாட்டியுடைய வீட்டுல பொற்காசு மழையை பொழிஞ்சாங்க அப்படின்னு வரலாற்றுல சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தவங்க சுயநலம் இல்லாம மத்தவங்களுக்கு தான தர்மங்கள் பண்ணி அடுத்தவங்களுடைய பசியை போக்கி மகாலட்சுமி தாயாரை நினைச்சு வேண்டிக்கிட்டு இந்த சோஸ்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யறாங்களோ கண்டிப்பா அவங்களுடைய வீட்டுல பண கஷ்டம் அப்படிங்கிறது என்னைக்குமே வரவே வராது அப்படிங்கிறத இந்த கனகதாரா சோஸ்திரம் உருவான கதையை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த கனகதாரா சோஸ்திரம் சொல்லி வழிபாடு பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துல கவலையே படாதீங்க. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை கூட நீங்க தாராளமா சொல்லி வழிபாடு செய்யலாம். இப்ப நம்ம அடுத்தது ஆறாம் நாள் வழிபாடை பத்தி பார்த்தலாமா? இந்த ஆறாம் நாள் வழிபாடை நம்ம எந்த அம்மனை நினைச்சு பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சண்டிகா தேவியை நினைச்சுதான் பண்ணணும். இந்த நாள்ல நம்ம என்ன கோலம் போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உளுந்து, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் கலந்து மாவா அரைச்சுக்கோங்க. ஸ்வஸ்திக் இல்ல ஓம் வடிவத்துல கோலம் போடுறது ரொம்ப நல்லது. சந்தன இலையால பூஜை செய்யறது ரொம்ப நல்லது.
அம்மனுக்கு உகந்த பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ. என்ன பழம் வச்சு வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாரத்தம்பழத்தை வச்சு வழிபாடு பண்ணலாம். நெய்வேத்தியமா என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம் நெய்வேத்தியமா வைக்கலாம். அம்மனுக்கு கிளிப்பச்சை நிறம் ரொம்ப ரொம்ப உகந்தது அப்படிங்கிறதுனால நாளைய தினம் நீங்க உங்க வீட்டில் வழிபாடு பண்றப்ப கிளிப்பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடை அணிந்து வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்க வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கும் கன்னி பெண்களுக்கும் கிளிப்பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய பிளவுஸ் பிட், வளையல் இதெல்லாம் வாங்கி தானம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாராவது ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு தானம் பண்ணுவோம் இல்லையா, உங்களால புடவை வாங்கி தானம் பண்ண முடியும் அப்படிங்கிற பட்சத்துல கிளிப்பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு புடவை, பிளவுஸ் பிட், வளையல் இதோடையே சேர்த்து கிளிப்பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய வளையல், மற்ற மங்கள பொருட்கள் எல்லாமே வாங்கி ஒரு ஏழை சுமங்கலி பெண்ணுக்கு தானம் பண்ணுங்க. உங்களால ஒருவேளை புடவை வாங்கி தானம் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துல கிளிப்பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய பிளவுஸ் பிட்டாவது வாங்கி நாளைய தினம் தானம் பண்ணுங்க. இந்த முறையில உங்களுடைய வீட்டுல நீங்க நாளைய தினம் இந்த ஆறாம் நாள் வழிபாடை நீங்க மேற்கொள்றப்ப வீட்டுல சந்தோஷம் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும். துன்பத்தை எதிர்கொள்ளக்கூடிய மன உறுதி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம நவராத்திரியுடைய ஆறாம் நாள்ல நம்ம எந்த அம்மனை வழிபாடு பண்ணணும், என்ன பூ வச்சு வழிபாடு பண்ணணும், என்ன கோலம் போடணும், என்ன நைவேத்தியமா வைக்கணும், என்ன தானம் பண்ணணும், என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு இவ்வளோ விஷயங்கள் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க அந்த பதிவை லைக் பண்றது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நாளைய தினம் நவராத்திரியோடைய ஏழாம் நாள் பதிவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.